எங்கெங்க பசங்கள்லாம் காய்கறி சாப்பிட்றாங்க? இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடுறாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பீன்ஸு, கேரட்டு, கொஞ்சமாக குடமிளகாவும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமேட்டா இது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காண்டி ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி போல் பிரண்டு விட்டால் போதும். ரொம்பவும் வேகக்கூடாது வெஜிடபிள்ஸு. இதுக்கு மேலே கொஞ்சமாக சோயா சாஸ் ரெண்டு மூடி போல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஒரு டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸை நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக வடிக்கும் போது அதோட டேஸ்ட்டு ஹோட்டலில் சாப்பிட்ற சுவையிலே இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தாளையும் சேர்த்துட்டு மேலே ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கனாலே போதும், செம்ம டேஸ்ட்டான friedrice ரெடி ஆயிரும். காய்கறியும் சாப்பிட்டா மாதிரி ஆச்சு, பசங்களுக்கும் ஹெல்த்தியாச்சு.